Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான சம்மர் ட்ரிங்க் வெறும் பத்தே நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரோ ஃப்ளேவரோ இல்லாமல் நம்ம ஹெல்த்தியான முறையில் இதை பண்ணுறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே இதை வந்து நம்ம குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு நெய் நல்லா உருகி வந்ததும் இதில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அவல் வந்து ரொம்ப திக்காக இருக்கிற அவலும் எடுக்கக்கூடாது, ரொம்ப தின்னாக இருக்கிற அவலும் எடுக்கக்கூடாது. மீடியம் திக்னஸில் இருக்கிற அவலாக வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை அவல் இல்லைன்னா சிகப்பு அவல் எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த நெய்யில் வந்து நம்ம நல்லா வறுக்கணும். அவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீங்கள் கையில் எடுத்து அதை நொறுக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக நொறுங்கணும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அவல் வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒரு அஞ்சு பழம் நல்லா இனிப்பாக இருக்கிற பழமாக எடுத்துக்கோங்க. எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லா இனிப்பாக இருக்கிற பழம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே இனிப்புக்காக நம்ம வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லை அதுவும் வேணாம்னு நினச்சிங்கன்னா தேன் கூட வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா அந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து அந்த சர்க்கரை கரையிறது வரைக்கும் திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை வந்து மிக்சிலலாம் வந்து நம்ம அடிக்கக்கூடாது. கையாலேயோ இல்லை ஸ்பூன் ஃபோர்க் வச்சு தான் நம்ம மசிக்கணும். ரொம்ப எல்லா பழத்தையும் வந்து நீங்கள் ரொம்ப வந்து மசிக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பழத்துண்டுகள் எல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சாச்சு. சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மசிச்சா போதும். இப்போ இது கூட வந்து நம்ம பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வந்து இதுக்கு இந்த டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து கரெக்டாக இருக்கும். இதை விட அதிகமாயிருச்சு அப்படின்னா ரொம்ப வந்து உங்களுக்கு இதோட கன்சிஸ்டன்சி தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு வேணாம், ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக தான் வேணும். இப்போ இதை வந்து எப்படி சர்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸில் ஃபஸ்ட் லேயர் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அவல் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைப்பழம் அதை வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு மேலே நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தோல் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் ஒரு லேயர் போட்டுக்கோங்க.
வேர்க்கடலை இல்லை நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சம் ஹார்லிக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஹார்லிக்ஸ் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். ஹார்லிக்ஸ் இல்லைன்னா பூஸ்ட் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதுவும் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நட்ஸ் பவுடர் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் அவல் போட்டுட்டு நம்ம மறுபடியும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை ஊற்றிட்டு திரும்பவும் வந்து வேர்க்கடலை, அதுக்கு மேலே ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் ஹார்லிக்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சர்வ் பண்ணுங்கள். இதை நம்ம ரெடி பண்ணி முடித்த உடனே வந்து சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த சேர்த்துருக்கிற அவல் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப வந்து அந்த அவல் வந்து ஊறி உங்களுக்கு வந்து சாஃப்ட் ஆயிரும். அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. அதே மாதிரி சாப்பிடும்போது இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிடுங்க. நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அந்த அவல் வேர்க்கடலையோடு எடுத்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சம்மரை சமாளிக்க குழந்தைங்களுக்கு கண்ட கண்ட கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்காம ஹெல்த்தியாக அந்த மாதிரி நீங்கள் வீட்டிலையே ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. ரொம்ப வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்தி. சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட காலையில் இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.